அம்மா இன்னைக்கு என்ன சாப்பாடு செஞ்ச?
கறி, மீன், முட்டை, நண்டு, இறா, சுறா எல்லாம் செய்யணும்னு ஆசை தான். ஆனால் அதெல்லாம் செய்யலை. வெறும் ரசத்தை தான் வச்சுருக்கேன். சாப்பிடணும்னா சாப்பிடுங்க, இல்லைன்னு கிளம்புங்க.
என்னம்மா இவ்வளோ கோவமா இருக்கு? நான் மெதுவாக தானே கேட்டேன்.
மெதுவாக கேட்டாலும் ஒரே பதில் தான், வேகமாக கேட்டாலும் ஒரே பதில் தான்.
சரிம்மா, நீ கோவமா இருக்க, நான் அப்புறமா வரேன்.
நானே இன்னைக்கு பிரியாணி கிடைக்காம அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருக்கேன். இவருக்கு எல்லாம் வேணுமா?
இன்னைக்கு அம்மா வேற வீட்டுக்கு வராங்களே, என்ன பண்ணுறது? சரி, நம்மளே எப்பவும் போல சமைச்சிடலாம்.
நான் பெத்த மவனை எப்படி இருக்க?
அம்மா வந்துட்டீங்களாம்மா? வாங்கம்மா, உங்களை தாம்மா இப்போ நினச்சிட்டு இருந்தேன்.
இவங்க எப்போ வந்தாங்க? ஐயோ, நீ என்னை என்ன பாடுபடுத்த காத்திருக்காங்களோ தெரியலையே. அத்தை வாங்க அத்தை, எப்போ வந்தீங்க? ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இவர் வந்து உங்களை கூட்டிகிட்டு வந்திருப்பார்ல.
வார்த்தை சொல்லதெல்லாம் இருக்கட்டும், இவ்வளவு நேரம் நான் வந்து நிக்கிறேன், நீ என்னை கவனிக்கவே இல்லையா? திரும்பி நிக்கிற.
அத்தை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, நான் சும்மா தான் திரும்பினேன்.
ம், இப்பதானே வந்திருக்கேன், அப்புறமா உன்னை கவனிச்சுக்கிறேன். அப்புறம் தம்பி நல்லா இருக்கியா? என்ன பண்ற? சாப்பிட்டியா? வேலைக்கெல்லாம் போறியா இல்லையா? எனக்கு ஒரு ஃபோன் பண்ணணும்னு கூட உங்க ரெண்டு பேருக்கும் தோணாது. அப்படியே இருங்க, என்னை மறந்துருங்க.
அம்மா அம்மா ஏம்மா அப்படியெல்லாம் பேசுறீங்க? இப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா, கஷ்டமா இருக்குமா. எனக்கு உங்களை விட்டா யாரும்மா இருக்கா?
நீ அழுகாத சாமி, உன்னை விட்டா எனக்கு யார் இருப்பா? நீ அழுதானே நான் அம்மாவும் அழுவேன்ல. அழுகாத சாமி, கண்ணை தொடச்சுக்கோ சாமி.
தலையெழுத்து அந்த உடனே பாச போராட்டத்தை ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் பார்க்கணுன்னு எழுதியிருக்கு எனக்கு.
சரிம்மா, நீங்கள் கண்ணை தொடச்சுக்கோங்கம்மா, நான் அழுக மாட்டேம்மா.
நீ சந்தோஷமா இருந்தாதான் சாமி நானும் சந்தோஷமா இருக்க முடியும்.
அம்மா ஏம்மா வாசல்லே நிற்கீங்க? உள்ளே வாங்கம்மா.
ம், ஆமா, நீ மட்டும் தான் கூப்பிடுதா, உன் பொண்டாட்டி எங்க கூப்பிடுதா?
அம்மா நான் உன் புள்ளம்மா, நான் கூப்பிட்டுமா, நீ உள்ள வாம்மா, அவ கிடக்கா.
பென்சிலுக்கு கொழுப்பு பார்த்தையா? அம்மா வந்ததும் தைரியம் வந்துருச்சோ. இருடி, உங்கள் அம்மா போனதுக்கப்புறம் உன்னைய வச்சுக்கிறேன்.
உன் பொண்டாட்டி அடங்கி ஒடுங்கி இருக்காளா இல்லையா?
அம்மா காலையில் எந்திரிச்சதுலேருந்து எல்லா வேலையும் அவதாம்மா பாப்பா. நான் ஒரு வேலையும் பார்க்கறது இல்லைம்மா. அவளை எப்படி வேலை வாங்கணுமோ அப்படியெல்லாம் வேலை வாங்கிட்டு இருக்கேம்மா. நான் சொல்றது மட்டும்தான் இந்த வீட்டில் நடக்குமா. மற்றபடி முதல் இருந்த மாதிரிலாம் இப்போ இல்லைம்மா, எல்லாமே மாறிடுச்சுமா. நீங்களே இருக்கீங்கல்ல, நீங்களே பாருங்கம்மா.
நீ சொல்றது சரியில்லையே. சரி இருக்கணும்ல, பாக்க தானே போறேன். முன்ன மாதிரி இருந்தான்னு தெரிஞ்சிச்சு, போறதுக்குள்ள உனக்கு ஏத்த மாதிரி மாத்திடுறேன், கவலைப்படாத.
சரிம்மா சரிம்மா சரிம்மா, வாங்கம்மா போகலாம், போய் சாப்பிடலாம் வாங்கம்மா.
வீட்டுல என்ன சாப்பாடு? நான் வருவேன் வர முன்னாடியே உங்களுக்கு தெரியும். நல்லா கறி புளி எல்லாத்தையும் எடுத்து ஆக்கி சமைச்சு வச்சிருப்பீங்க, அப்படிதானே?
இது என்ன கறி புளியெல்லாம் கேட்டுட்டு இருக்கு? வெறும் புளியை வச்சு ரசத்தை வச்சிருக்கேன்னு தெரிஞ்சால் என்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிருமே. கொஞ்சம் உண்டு பிரியாணி பொடி இருக்குச்சு, எப்படியாச்சும் சோத்தை கிண்டி வச்சிட வேண்டியதுதான். ஆமாம், கறிக்கு என்ன செய்ய? ஆமாம், பக்கத்து வீட்டில் வாங்கிக்கலாம். அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன தெரியாத போகுது.
என்ன உன் பொண்டாட்டி ஒண்ணுமே சொல்ல மாட்டேக்கா? எதுவுமே ஆக்கி வைக்கலையா?
அம்மா நீங்களே அங்கே தனியாக இருக்கீங்க, நீங்கள் எதுவும் சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க அவ்வளோவா. வாங்கம்மா, நம்ம ரெண்டு பேரும் கடையில் போய் சாப்பிட்டு வரலாம்.
அப்போ வீட்டுல எதுவுமே செய்யல, அப்படிதானே? என்னைய பாக்குறதுக்கு ஒரு நாதியும் இல்லை. உன்னை சின்ன வயசுல இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தேன். இப்போ ஒரு வாய் சோறு சாப்பிட என்னை வெளியே கூட்டிட்டு போய் எனக்கு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்றேன்.
ட்ராமாவை எப்பவுமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களே. ஐயோ, ஏதாச்சும் பண்ணணுமே. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? அத்தை, நீங்கள் வருவீங்க தெரிஞ்சு தான் நான் பிரியாணி செஞ்சு வச்சுருக்கேன் அத்தை.
போனதோட மாதிரி வயித்தால போறதுக்கா நான் சாப்பிட மாட்டேன். நீங்க ரெண்டு பேருமே சாப்பிடுங்க. எனக்கு மட்டும் வெளியே போய் கடையில வாங்கிட்டு வாப்பா, நான் சாப்பிட்டுக்கிறேன். என்ன சொன்னோன்னே உன் பொண்டாட்டி வாயை பழக்கா?
அதான் ஒன்றும் இல்லை தான், அவர் வாங்கிட்டு வரட்டும், நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு நான் சமைச்சது பிடிக்கலன்னா நீங்கள் வெளியே வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வாங்கிட்டு வாங்கங்க, போங்க.
சரிம்மா, நான் வெளியே போய் உங்களுக்கு சுட சுட வாங்கிட்டு வரேன். நீங்கள் ஃப்ரெஷ் ஆகிட்டு படுத்து தூங்குமா கொஞ்ச நேரம். நம்ம வந்து நிறைய பேசலாமா? உங்ககிட்ட நிறைய பேசணும், பேசி ரொம்ப நாள் ஆச்சு, நிறைய பேசணுமா.
பென்சில் நம்மளை பற்றி எதுவும் பற்றி வச்சுருவாரோ? இருக்கட்டும் இருக்கட்டும், பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். உங்கள் அம்மா போனதுக்கப்புறம் கையை பிடிச்சி முறிக்க வேண்டியது.
இந்த வேகாத வெயில்ல எங்கப்பா போய் வாங்குவ? வேண்டாம், நான் சும்மா தான் கேட்டேன். நான் போய் இருக்க சாப்பாடை சாப்பிட்டு படுத்து தூங்குறேன். காலையில நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கலாம்.
அம்மா என்கிட்ட வந்தோடனே கேட்டீங்க, நீங்கள் சாப்பிட்றீங்களா இல்லையா? நான் வாங்கிட்டு வந்து தீருவேன்.
நான் வேண்டாம்னு சொன்னா உன் பொண்டாட்டி கொடுக்கலான்னு தான் நீ வாங்கிட்டு வரலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கியா?
அம்மாம்மா அப்படி இல்லைம்மா, நீங்கள் நான் வாங்கிட்டு வந்தால் எப்படி சாப்பிடுவேன்னு தெரியணும், அதனால தான் அப்படி சொன்னேம்மா.
சரி சரி, என்னமோ சொல்றேன். சும்மா சொன்னியா? நீ பயந்துட்டியா? அம்மா உன்கிட்ட விளையாடினேன்.
இந்த பென்சிலை அத்தை போனதுக்கப்புறம் ஏதாச்சும் பண்ணணும், இல்லைன்னா வாயை அடக்க முடியாது. என்னென்ன பண்ணலான்னு அப்புறமா லிஸ்ட்டு போட்டுக்கலாம். முத போய் இப்போ எப்படியாச்சும் பிரியாணி முத கிண்டணும். நம்ம பண்ணுறது தான் சமையல், நம்ம பண்ணுறது தான் சாப்பிடணும். எப்படி இருந்தாலும் லூஸ் மோஷன் போனேன்னா ஹாஸ்பிட்டலில் சேர்ந்தேன்னா. பார்த்தீங்களா மக்களே, எங்கள் வீட்டில் எப்படியெல்லாம் நடக்குதுன்னு. அடுத்து என்ன நடக்குன்னு அடுத்த எபிசோடில் பார்ப்போம். இந்த எபிசோடை பார்த்து முடிச்சுட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சார் இதுதான் பெட்ரூமு, நீங்கள் படுத்துக்கோங்க, டிவி பார்த்துக்கோங்க. அப்புறம் எது வேணும்னா என்னை கூப்பிடுங்க அத்தை, நான் வரேன்.
ஆமா, இது பெட் ரூமு, இது கட்டிலு, இது டிவின்னு சொல்லிட்டு இருப்பா. எனக்கெல்லாம் எதுவும் தெரியாதா? நான் பாத்துக்கிறேன், நீ போ. நான் எது வேணும்னா உன்னை கூப்பிடுறேன்.
கொழுப்ப பாரு, நம்ம எது சொன்னாலும் கேட்குறதில்ல. நமக்கு எதுக்கு நம்ம போயிடுவோம். பத்து நாள் இங்கே தானே இருக்க போகிறீங்க, அப்போ கவனிச்சுக்கிறேன்.
போயிட்டாளா? அப்புறமா உன்னை கவனிச்சுக்கிறேன், ஏறுடி. பஸ்ஸில் வந்ததுக்கு அதுக்கும் பேசாம கொஞ்ச நேரம் தூங்கினாதான், ரெஸ்ட் எடுத்தாதான் நல்லா இருக்கும் போல. என் பையன் வரட்டும், அப்புறமா என்ன பிடிக்குதோ அதை செய்ய சொல்லி சாப்பிட்டுக்கலாம்.
பத்து நாள் இருக்க போதாம்ல, பத்து நாள் பத்து நாள் என்ன பாடுபடுத்த போது தெரியல. அது பாடுபடுத்துறதுக்கு முன்னாடி நம்ம பாடுபடுத்திட வேண்டியதான். நல்லா நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கு. முதல்ல அந்த தூக்கத்தை கெடுக்கணும். இப்போ என்ன பண்ணலாம்? ஏதாச்சும் போய் வேணுமான்னு கேட்கலாமா? சரி, முதல்ல போய் கதவை சாத்திடலாம். இந்த பென்சில் வந்தால் பிரச்சனை ஆயிரும்.
அம்மா அம்மா என்ன பண்ணுறீங்கம்மா?
இந்த பிச்சைக்காரங்க தொல்லை தாங்க முடியல. அம்மாவில் அம்மாட்டு காலையிலேயே வந்துடுவாங்க. எப்பா வீட்டில் இன்னும் சமைக்கலப்பா?
என்னை பார்த்தா உனக்கு பிச்சைக்கார மாதிரி தானடி தெரியும்.
ஐயோ, இவரோ இவர் எப்போ வந்தார்? நம்ம பேசுனதெல்லாம் கேட்டிருப்பாரோ? சேச்சா வாய்ப்பு இருக்காது. ஏங்க வீட்டுக்குள்ளே வரும்போது அமைதியாக வர மாட்டீங்களா? அம்மா அம்மான்னு கூப்பிட்டு அப்புறம் நான் என்ன நினைக்கிறது?
நான் எங்கள் அம்மாவை கூப்பிட்டேன், உனக்கு என்ன வந்துதான்?
என்ன பென்சிலு, உங்கள் அம்மா வந்தது ரொம்ப வாய் ஓவராக இருக்குது.
இல்லை சும்மா சொன்னேன். அம்மா ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்க இல்லையா, அதான் கொஞ்சம் பாசம் அதிகமாக பொங்கிருச்சு.
சரி போனால் போகுது விடுங்க. ஆனால் பத்து நாள் கணக்கு வச்சுக்கோங்க. அவங்க போனதும் உங்களை நாலு மிதி சேர்த்து மிதிப்பேன், பரவாயில்லையா?
வந்துட்டியாப்பா? இப்பதான் வந்தையா? உன் சத்தம் கேட்டு தான் படுத்திருந்தேனோ, எந்திரிச்சு வந்துட்டேன்.
அம்மா நீங்கள் ஏம்மா எந்திரிச்சு வந்தீங்க? நான் உங்களை பார்க்குறதுக்கு அப்புறமா வரலான்னு பார்த்தேன், நீங்களே எந்திரிச்சு வந்துட்டீங்க. டயர்டாக இருப்பீங்கம்மா, போய் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க போங்க.
ரெஸ்டெல்லாம் அப்புறம் எடுத்துக்கலாம்பா. நான் உன்கிட்ட பேசலாம் தான் இருந்தேன், நீ தான் வெளியே போயிட்ட.
கொஞ்சம் வேலை இருந்துச்சும்மா, அதனால தான்.
நீங்கள் ஏன் அத்தை எந்திரிச்சு வந்தீங்க? அவர்கிட்ட அப்புறம் பேசிக்கலாம், போய் தூங்குங்க போங்க.
என்ன அக்கறை குப்புற பைது? நான் எப்போ தூங்கணும் எப்போ சாப்பிடணும்னு எனக்கு தெரியும், நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம்.
அம்மா ஏம்மா கோவப்படுறீங்க? உங்க நல்லதுக்கு தானே சொல்கிறா.
நல்லதுக்கு யார் சொல்லுவா யார் சொல்ல மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும்பா. நீ பச்சை பையன், நீ உனக்கு ஒன்றும் தெரியாது.
பச்சை மனுஷன் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன பச்சை பையன்?
நீ போய் முட்டை கறி மீன் எல்லாம் வாங்கிட்டு வா, அம்மாவுக்கு சமைச்சு கொடுக்கலாம். நான் போயிட்டு அரிசி வாங்கிட்டு வரேன்.
ம் சரிங்க, போயிட்டு வரேன். ஏ அப்பா, வெயில் என்ன கொளுத்து கொளுத்துது. இதில் உங்களுக்கு முட்டை வேணுமா, மீன் வேணுமா, கறி வேணுமா, எல்லாம் வாங்கிட்டு போய் சமைச்சு வேறு கொடுக்கணுமா. இன்றைக்கி எப்படி சமைச்சு கொடுக்குறான்னு மட்டும் பாருங்கள். எவ்வளோ பெரிய ஆலமரம், இதில் ஏறி பேசாமல் படுத்து தூங்கிட வேண்டியதான். இதில் எப்படி ஏறுறது? ஆமாம், நம்மளுக்கு தான் வளர்ந்த கால் வளர்ந்த கை இருக்கே, அப்படியே மேலே ஸ்பைடர் மாதிரி ஏறி குறித்து ஓடிட வேண்டியதான். ஏ அப்பா, ஒரு வழியே மேலே வந்து உட்காந்தாச்சு. இது மரத்தை ஏறுறதுக்குள்ளே ஒரு பாடாயிட்டேன். ஆயிரம் ஜன்னல் வீடு இது அன்பு வாழும் கூடு, ஓல மரத்து விழுது இது ஆணி வேறு யாரு, அட காக்குற கூட்ட போலவே எங்க மாமியார பாருங்க.
கறி வாங்க போனவங்கள இன்னும் ஆளை காணுமே, எங்கே காணோம்? வெயில் வேற இப்படி மண்டை பிளக்கு. அவளை தேடி வந்தால் எங்கே இருக்காளோ தெரிஞ்சாதானே எங்கேயாவது போய் பார்க்க முடியும். ஆள் போன போக்கில் எங்கே தான் போவாளோ?
என்னைய தான் திட்டுறீங்களா? திட்டுங்க திட்டுங்க, வீட்டில் வந்து பார்த்துக்கிறேன்.
ராட்சசி ராட்சசி, ஒரு வார்த்தை அவளை பற்றி பேச முடியுதா?
கீழே குனிஞ்சே பார்த்துட்டு இருந்தால் எப்படி தெரியும்? கொஞ்சமாச்சும் நிமிர்ந்து பார்க்கணும். அது சரி, நம்ம பிரச்சனாச்சே, மண்டையில் முடிதான் இருக்கும், மூளை எங்கே இருக்க போகுது?
பேசாமல் எப்பயும் போல் நம்மளே போய் சமைச்சிடலாம். எல்லாம் என் தலை எழுத்து. இப்போ ஒருத்தியை கட்டிட்டு இந்த பாடுபட வேண்டியதாக இருக்கு.
அட பென்சிலு என்னை பற்றி எப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கு. இரு, என் வீட்டுக்கு வாடி உனக்கு இருக்கு. பார்த்தீங்களா மக்களே, நான் இல்லாத நேரத்தில் என்னை எப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னு. இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு பழி வாங்கிட வேண்டியதுதான். உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். பை பை மக்களே.
என்னப்பா இன்னும் உன் பொண்டாட்டி காணோம், எப்ப வருவா எப்ப சமைச்சு கொடுப்பா? நானும் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டேன், இன்னும் காணோம். நீயும் எவ்வளவு நேரம் தான் வாசலையே வெறிச்சு வெறிச்சு பார்த்துட்டு இருக்க?
அம்மா கொஞ்ச நேரம் இருங்கம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவா.
புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து எனக்கு சாப்பாடு கொடுத்த மாதிரி தெரியல. இனி ஒரு மருமகளுக்கு எனக்கு சண்டை வந்தாலும் இப்படி என்னை பட்டினி போட்டதே கிடையாது. இங்க வந்து முத நாளே நான் பட்டினி கிடக்கேன். இதுக்கு பேசாம நான் அங்கேயே போயிடுறேன்.
அம்மா அம்மா ஆமா இப்படி எல்லாம் பேசுறீங்க? அம்மா கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோங்கம்மா, இப்போ வந்துருவாம்மா.
இந்த வார அப்புறம் ஆட்டக்காரி நான் கையில ஒன்னையும் காணோம். நீ எதுவுமே வாங்கிட்டு வராம எப்படி சமைச்சு கொடுக்க போறீங்கன்னு பாக்குறேன்.
அச்சச்சோ போச்சு, ரெண்டுமே நம்மளை தான் பார்த்துட்டு இருக்குங்க போல். ம் சீக்கிரமாக போவோம், ஏதாச்சும் சொல்லி சமாளிக்கணும். அப்படியே ஒரு ஆக்டிங்கை போட்டுற வேண்டியதுதான்.
கேட்டு இவ்வளோ நேரம் எங்க போன? எதுக்கு இப்படி வந்து அழுதுட்டு நிக்க?
எங்க வர வழியில் ஒரு நாய் என்ன கடிச்சிருச்சுங்க.
நாய் கடிச்சிச்சோ? என்னாச்சுமா? என்னாச்சு? எங்க கடிச்சிச்சு?
நாயெல்லாம் ஒன்றும் கடிச்சிருக்காது, நாயை தான் இவ கடிச்சிருப்பா.
பாருங்க, நானே கடிப்பட்டு வந்திருக்கேன், என்னை போய் எப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னு.
சரிம்மா, அழாத அழாத, உள்ள போ.
Great escape.
அம்மா அவளுக்கு நாய் கடிச்சிருச்சாம்மா. இருங்கம்மா, நான் உங்களுக்கு கடையில் போய் ஏதாச்சும் வாங்கிட்டு வரேன். இப்படி நடக்கும்னு எனக்கு தெரியாதும்மா, கொஞ்சம் பொறுத்துக்கோங்கம்மா, மன்னிச்சிருங்கம்மா, இப்போ வந்துடுறேன்.
புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து ஒரே மாதிரி நாடகம் ஆடிட்டு இருக்கீங்க. இனிமே சாப்பாடு வாங்கி எப்ப சாப்பிட்டு எப்ப நான் ரெஸ்ட் எடுக்க?
அம்மா இருங்கம்மா, இப்போ வந்துடுறேன்.
ஓ கடவுளே, பசி வயிற்றுக்குழுது. கறி வாங்கிட்டு போறேன்ட்டு இவ கறியை நாய்கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கா. இப்படியெல்லாம் எங்கேயாச்சும் நடக்குமா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேம கமெண்ட்ல போட்டு போங்க. அப்படியே ஒரு லைக்கை தட்டிட்டு போங்க. பாய் பாய், நாளைக்கு பார்க்கலாம்.
ஐயோ, இந்த மனுஷன் வேற வந்துருவாரே. சரி சமாளிப்போம்.
ஏட்டி ஏன் அப்படி நாய்ட்டு கடி வாங்கிட்டு வந்து படுத்து கிடக்க?
இல்லை வேண்டுதல், நீங்களாம் கேள்வி கேட்குற அளவுக்கு இருக்குங்களா என்னையும் சொல்லணும்.
சரி, நாய் எங்க கடிச்சிச்சு? ஒரு ரத்தத்தை கூட காணும்.
ஓஹோ, ரத்தத்தை பார்த்தா தான் நம்புவீங்களோ? நாய்கிட்ட கடி வாங்கிட்டு வந்து நானே வழியில் படுத்துருக்கேன். இங்கே வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ரத்தத்தை பார்த்தா தான் நம்புவாங்களாம். இந்த வீட்டில் எனக்கு ஒரு சுதந்திரம் இருக்கா?
சரி சரி, உடனே ஆரம்பிக்காத. சரி நீ படுத்துக்க, நான் போய் சமைச்சு சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
அழுதுட்டு சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க, கோவமாக சொன்னால் தான் சரின்ட்டு போகிறாங்க. கோடி அருவி கொட்டுதே அட என் மேலே, தேடி உசுர முட்டுதே அட உன்னால.
கொட்டுண்டி, நல்லா கொட்டும். தலையில கொட்டிட்டு போது தள்ளி போடு.
ஐயோ, வாயை வச்சுட்டு சும்மா இருக்கேனா நான்?
கோமாரி நல்லா தான் படுத்து கிடக்கா. உங்களுக்கு என்ன நாய் கடிச்சிருச்சு பேய் கடிச்சிருச்சுன்னு பேச்சு வேற. என்ன நான் வருவேன்னு எதிர்பார்க்கலையோ? பாட்டு வேற பாட்டு. வாயை பொளந்து கிடக்க, எடுத்து எந்திரிச்சு போய் சமைச்சு கொண்டு வா போ.
அத்தை இல்லத்தை, அது வந்து கொஞ்சம் வழி தெரியாமல் இருக்கணும்னு பாட்டு பாடிட்டு இருக்கேன் அத்தை. அதனால தான் நீங்கள் வந்தது கூட கவனிக்கல. அவர் இப்போ சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னார் அத்தை.
அவன் அப்படித்தான் சொல்லுவான். நானே போய் எல்லாம் பாத்துக்கிறேன் பரவாயில்லன்னு சொல்லணுமா, இப்படி படுத்து கிடக்கணுமா? ஊரலகத்துல இப்படி பிள்ளைய நான் பார்த்ததே இல்லப்பா. ஐயா அம்மா.
சரிங்க அத்தை, பரவாயில்ல, நானே போய் எல்லாமே சமைச்சு எடுத்துகிட்டு வரேன்.
நீ சமைச்சு கிழிச்சிட்டாலும் அப்புறம் போய் அவன்கிட்ட நான் தான் எதுவும் வேலை சொல்றேன்னு பத்தி வச்சிருவேன்.
என்னத்தை நீங்களே போக சொல்லிட்டு இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க?
போதும் போதும், உன் நடிப்பெல்லாம் என்கிட்ட போடாத, நான் போறேன். புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து நாடகம் தான் ஆடுறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இங்க ஒரு நாட்டியமே ஆடிட்டு இருக்காங்க.
போ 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 எருமை விட்டு போ, போ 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 சந்தோஷமா இருக்கேன் போ.
நான் போகிறேன் மேலே மேலே பூலோகமே, காலின் கீழே விண்மீன்களின் கூட்டம் என் மேலே.
தடுமாறி போனேன் அன்பே உன்னை பார்த்த நேரம், அடையாளம் இல்லா ஒன்றை கண்டேன் நெஞ்சினோரம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஓகே, டாடா, பாய் பாய், நாளைக்கு சந்திக்கலாம்.